சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. இது எத்தனாவது பிரதிஷ்டை? இந்த ஊர்ல நம்ம சர்ச்சு உருவாகி எத்தனை வருஷம் ஆச்சு? இந்த புதுப்பட்டி கிராமத்துல இந்த சர்ச்சு உருவாகி எத்தனை வருஷம் ஆச்சு? இப்படி கேட்டா எப்படி தெரியுமா? பெரியவர்கள் யாராவது? இருநூறு வருஷம். அல்லேலூயா. என்ன உற்சாகமே இல்ல? அல்லேலூயா. ஏய், இருநூறு வருஷம் லேசான காரியமா? எத்தனை சபை இருக்கு இந்த, எத்தனை வரி இருக்கு இந்த சபையில? இருநூத்தி நாற்பது. ஓகே, உண்மையாகவே வாழ்த்துகிறேன். இருநூறு வருஷத்துக்கு ஏத்த வரி இல்ல. ஆனா எத்தனை வரி இல்ல? இருநூறு வருஷத்துக்கு ஏத்த வரி இல்ல. எங்க ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தான் சர்ச்சை ஆரம்பிச்சாங்க. இப்ப முன்னூறு வரி இருக்கு. எத்தனை வரி இருக்கு? முன்னூறு வரி இருக்கு. சரி, இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி. எல்லாரும் கேள்வி ரெடியா? சகோதரி சொல்லக்கூடாது, சொல்லாதவங்க சொல்லுங்க. சரி, பூமி ஒரு நேரம் அழிஞ்சு தருமா? நோவா காலத்துல அழிஞ்சுல. அழியும் போது நோவாவுக்கு வயசு எத்தனை? பூமி முதல் முதல் தண்ணீரா அழியும் போது நோவாவுக்கு வயது எத்தனை? தெரிஞ்சவங்க எந்திரிச்சிடணும்.
தெரிந்தவர்கள் கரங்களை
கையை கையை தூக்காது எந்திரி.
நல்ல கரங்களை தட்டுங்க.
கரங்களை தட்டி வாங்க.
அறுநூறு.
கரங்களை தட்டுங்களேன்.
கரங்களை தட்டு. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இருக்கு. அதிர்ஷ்டசாலி ஆறாம் நம்பர்.
கரங்களை நல்லா தட்டி உற்சாகம்.
கரங்களை தட்டி உற்சாகம்.
Very good. இன்னும் சத்தமா?
இவ்வளவுதான் சத்தமோ? இவ்வளவுதான் சத்தமோ? சரி, நாங்க கிறிஸ்துமஸோட வந்தோம் தெரியுதா? நாங்க தானே வந்தோம். நாங்க எத்தனை பேர் வந்தோம்? இன்னைக்கு யாரு அதுல வரல சொன்ன பரிசு. நாங்க எத்தனை பேர் வந்தோம், இன்னைக்கு அதுல யாரு வரல, புதுசா எத்தனை பேர் வந்திருக்காங்க சொன்ன ஒரு பரிசு. நாங்க எத்தனை பேர் வந்தோம், அதுல இன்னைக்கு யார் வரல, இன்னைக்கு புதுசா எத்தனை பேர் வந்திருக்கோம்? ஒரு ஆள் வரலையோ? ஒரு ஆள் அதுக்கு புதுசா வந்திருக்கோம். யாரு புதுசு? யாரு? அவர் புதுசு, அவரு புதுசு. வேற தப்பா போச்சா? ஒரு ஆள் வரல, ரெண்டு ஆள் புதுசு. சரி.
சரி சரி, இன்னொரு பாடல் மூலமா என்ன செய்யலாம்? ஒரு பீஸ் கேட்டலாமா? ரெடியா இருக்கீங்களா? ரெடியா இருந்தா கரங்களை தட்ட சொன்னேன். எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? சரி, கொஞ்சம் கவனமா கேளுங்க. தம்பி ஒரு பாட்டு வாசிப்பாப்புல, அப்புறம் நம்ம எப்படி கண்டுபிடிச்சிங்களோ அதே மாதிரிதான் ஒரு பாட்டு அவங்க வாசிப்பாங்க, கண்டுபிடிச்சு அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கும். சரிங்களா? தெரிஞ்சவங்க கையை தான் உயர்த்தணும். சரிங்களா? எல்லாரும் நீங்க டக்குன்னு எழும்ப கூடாது, கரங்களை உயர்த்தணும். கவனமா கேளுங்க. சரி, ரெண்டு பாட்டு இருக்கு இதுல. ஆ, அண்ணன் சொல்லுங்கண்ணே. அடுத்து வெரி குட். அண்ணன் நல்ல கரங்களை தட்டி நல்ல வாழ்த்து. அண்ணன் முன்னாடி வாங்கண்ணே. அண்ணா அந்த அண்ணன் சொன்னாங்க, அவங்களும் கையை உயர்த்துனாங்க. ரெண்டாயிரம் அண்ணன் அவங்க கூட இருக்காங்கல்ல, அண்ணா நீங்களும் வாங்க. சரி, பரவாயில்ல. தேவனே நான் உமதன். சரி, இந்த உலகத்துல ஆண்டவருக்கு நிகராக யாருமே கிடையாது. அப்படிதானே வேதம் சொல்லுது? அவர் பரிசுத்தமான தேவன் சொல்லி வேதம் சொல்லுது. இந்த உலகத்துல பாவிகளை நேசிக்கிறதுக்கு இந்த உலகத்துல அவரை போல யாருமே கிடையாது. அந்த நல்ல தேவனை ஒரு நிகரே இல்லாத சர்வேசா என்று சொல்லி நாம் பாடலை பாடுவோம்.